ஹாய் மக்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான இது எடுத்துட்டு வந்துக்கிறேன். மூணு ட்ரிக்கு. இந்த ஃபர்ஸ்ட் ட்ரிக்கு இதுதான். என்னடா ஆகாயத்தில் பார்த்துட்டு இருக்கிறேன் யோசிக்கிறீங்க. இந்த ட்ரிக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது ஒன்றுமே போட்டு செக் கோடு தேவையில்ல, நம்பர் தேவையில்ல. சும்மா பில்டிங் பக்கத்தில் நின்றுடு ஜம்ப் பண்ணிட்டே இருந்தா ஒரு ஒரு பில்டிங்காக இப்போ ஒரு ஒரு இடத்துல அந்த மாதிரி தான். இங்கே பாரு, இப்போ நான் நிற்கிறேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி. சரி, நீங்கள் இதே மாதிரி ஜம்ப் பண்ணிட்டு நான் எட்டுக்கு போகலாம் பிளான் பண்ணிக்கிறேன். நான் எட்டுக்கு போக சொன்னால் லாஸ்ட்டுக்கு வந்துடுறேன். சரி, எங்கே காணும் இவா? நியூ சூப்பராக இருக்குது. இங்கேருந்து வீடை பார்த்தா சூப்பராக இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் ட்ரிக் எப்படி இருக்கா? சரி வாங்க, ஒன்றா ஏறி போகலாம். ஏறிட்டோம். எப்போதான் லாஸ்ட்டு தூரம் லாஸ்ட் இது வந்துச்சுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன வரலையோ? எப்பயாச்சும் வந்துருச்சா ஃப்ரெண்ட்ஸ்? அப்பா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்பயாச்சும் மேலே ஓட்டம். சரி, நம்ம இங்கேருந்து அல்ட்ரா ஜம்ப் மோடு யூஸ் பண்ணி ஜம்ப் பண்ணால் ஆபத்து வரமா வரலாம். சரி வாங்க பார்க்கலாம். நான் இது செத்துருவோம் நினைக்கிறேன். ஓபா சாப்பு ஃப்ரெண்ட்ஸ், அல்ட்ரா மோட் ஜம்ப் சூப்பராக வேலை செய்யுது. சரி வாங்கோ, இப்போ நம்ம செகண்ட் ட்ரிக்குக்கு போகலாம். ஸ்லோ மோஷனில் பாருங்களேன், அழுக்கு அப்படியே சூப்பராக குதிக்கிற மாதிரி இல்லை? அம்மா அப்பா நல்லா குதிக்கிறாரு அழுக்கு. சரி வாங்க, நம்ம செகண்ட் ட்ரிக்கு போகலாம். அதுக்கு நம்ம டிரைவர் ட்ராக்காண்ட போகிறோம். கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு ஒரு சூப்பரான ட்ரிக் காட்டுறேன். இங்கே பாருங்க, வண்டி ஒரே கிக்கு தான் பறந்து போய் வெடிது. இது மனுஷங்க மேலே பட்டா என்ன ஆகும்? அதோ கதிதான். சரி, இந்த வண்டியை குத்தி பார்க்கலாம். நோ போ, நம்மளுக்கு ஆயுதமே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஹல்கே போதும்னு நினைக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு கூடிய சீக்கிரத்தில் நம்மளுக்கு சூப்பர்மேன் பவர்ஸ் மட்டும் நம்மளுக்கு செக் கோடாக வந்துடும். இப்போ ஹல்க் அல்ட்ரா ஜம்ப் மோடு வந்து பார்த்தீங்களா, நம்பர் போட்டாரு. அதே மாதிரி சூப்பர்மேன் லேசரோ சூப்பர்மேன் பறக்கிறதும் வந்துடும். கூடிய சீக்கிரம் ஆர்ஜி ஸ்டூடியோ ரெடி பண்ணி எங்களுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. லிங்க்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி, இதை பாருங்க. ஆர்ஜி ஸ்டூடியோவில் போய் M1 போட்டு டிக் போட்டிங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் மாதிரி ஒரு காலம். உங்களுக்கு பிடிச்ச ஏதாச்சும் ஒரு பைக் எடுத்துக்கோங்க. எனக்கு பிடிச்ச பைக்கே இதுதான்ப்பா. இந்த பைக்கை எடுத்துக்கிட்டு கரெக்டாக அந்த லொக்கேஷன் கரெக்டாக இருக்கா, அதுக்கு நடுவில் நிப்பாட்டுங்க. நடாயமா பண்ணுறத யோசிக்கிறேன், ஆனால் கரெக்டாக நிப்பாட்டுங்க, உங்களுக்கு இது வரும். ட்ரை பண்ணி நீங்களே பாருங்க. எனக்கு ட்ரை பண்ணும்போது வந்துச்சு.
இந்த ட்ரிக் கட் ஆகாது. இப்போ வண்டியிலேருந்து இறங்கிக்கோங்க. இறங்கி இப்போ ட்ரைன் சைட்டு போங்க. அடநாடா, இந்த ஆளுக்கு இப்போ எதுவாக நினைக்கிறா, ஜம்ப் பண்ணுறா. அம்மாடி, நான் ஜம்ப் பண்ணி இவ்வளோ அடி வந்து தலை தான் வீங்கிரும் நினைக்கிறேன். சரி வாங்க, வண்டி வந்துச்சு. அங்கே வண்டியில் ஏறிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயினில் ஏறிக்கோங்க. இப்போ ட்ரெயினில் அந்த ஃப்ளோ மோஷன் இருக்குதா, அது அமுக்குனா போதும். எப்படி வருதுங்க? பா, பூதமான ட்ரெயின் இருக்குது. இது எவ்வளோ நேரம் பறக்கும், எங்கே போய் நிப்பாட்ட கூட தெரியலையே. ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ஹைட்டாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது நிற்கவே நிற்காதா இல்லை நிற்கமா? போயிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீழே வந்துட்டோம், பூமிக்கு கீழே. நான் பூமி கீழே கூட இப்படி சுத்துது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மறுபடியும் ஏதாச்சும் பண்ணி ட்ரை பண்ணி தப்பிக்க ட்ரை பண்ணலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய போகுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை காப்பாற்ற எதுவுமே இல்லைதான் நினைக்கிறேன். ஏதாச்சும் ட்ரிக் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, நம்ம வேற ஏதாச்சும் ட்ரிக் பண்ணி போகலாம். ஸ்லோ மோஷன் நமக்கு இந்த வானம் மட்டும் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வானம் தெரிய மாட்டுது. ஆனா இதோ தெரியுது பாருங்க, நம்ம எங்கிட்ட கொஞ்சம் ஸ்லோ மோஷன் அந்த ஜீவிங் இதோ ஒன்றா டச் பண்ணோம். ஆ, வருது வருது, நான் வர மாட்டேது, வானம் தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுலயே சத்தம் ஃப்ரெண்ட்ஸ். ஐயா பாருங்க, தலை சுத்துது ஃப்ரெண்ட்ஸ். சுபா பாபா, வேற வழியில நினைக்கிறேன், நம்ம வெளியில தான் வரணும்னு நினைக்கிறேன். அப்பா, வெளியில வந்து சரி, மறுபடியும் பேர் கொடுத்துட்டு அங்க ஒரு ஃபர்ஸ்ட் சொல்லி தரேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லையே, நீங்க அதுக்கு முன்னாடி எனக்கு ஸ்கிரிப்ட்ல லைக்கை போட்டு கொடுத்துருங்கோ. கமெண்ட்ல உங்களுக்கு ஹல்க்கு பிடிச்சிக்குதா, சூப்பர்மேன் பிடிச்சிக்குதா? ஹல்க்கு பிடிச்சா எல்லாரும் க்ரீன் கலர் ஆட்டம், சூப்பர்மேன் பிடிச்சா ரெட் கலர் ஆட்டம், கேர்ள் பிடிச்சிச்சுன்னா பிங்க் கலர் ஆட்டம். இந்த லேம்பர்கினி உங்களுக்கு பிடிக்குமா, இல்லை சாதா நார்மல் கார் பிடிக்குமா? யாருக்கு லேம்பர்கினி பிடிக்குதோ அவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருக்கு லேம்பர்கினி பிடிக்கலையோ அவங்க தான் லைக் கொடுங்க. சரி, இந்த லேம்பர்கினி நம்பர் 2181. புரியாத மாதிரி சொல்லணும்னா 2189. இப்போ இதில் கலர் சேஞ்ச் பண்ண முடியுமா? கலர் சேஞ்ச் பண்ண முடியாது. ஆனால் வேற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், ரெயின்போ கலர் இதுக்குள்ளே எனக்கு ரெயின்போ கலர் ரொம்ப பிடிச்சிச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் லைக்கை போட்டுருங்க, மறக்காம தட்டி விட்டுருங்க. நம்ம போகிற வீடியோ தான் நீங்கள் ஆல் பட்டன் நமக்குனா தான் வந்துடும். நம்ம.